தகாத உறவை கண்டித்த பெண்ணை பழி வாங்குவதற்காக ஹேர் டிரையரை வெடிகுண்டாக பயன்படுத்திய சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
கர்நாடகாவில் பார்சலில் வந்த ஹேர் டிரையரை பயன்படுத்திய பெண்ணின் கை விரல்கள் வெடித்து சிதறிய சம்பவத்திற்கு காரணமானவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஹேர் டிரையரை டெட்டனேட்டர் பொருத்தி பெண்ணை கொல்ல சதித்திட்டம் தீட்டியது அம்பலமாகியுள்ளது. பாகல்கோட் மாவட்டம் இலக்கல்லில் வசிப்பவர் 35 வயதான பசவம்மா ராஜேஸ்வரி. இராணுவத்தில் வேலை பார்த்த இவரது கணவர் விபத்து ஒன்றில் உயிரிழந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பசவம்மா தனியாக வாழ்ந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் இவரது பக்கத்து வீட்டு பெண் சசிகலா என்பவருக்கு சில நாட்களுக்கு முன்பு வந்திருந்த கொரியரை வாங்கியிருக்கிறார். கொரியரில் இருந்த ஹேர் டிரையரை பசவம்மா ஆசையுடன் எடுத்து பிளக்கில் மாட்டி ஆன் செய்த அடுத்த நொடியில் ஹேர் டிரையர் வெடித்து சிதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதில் பசவம்மாவின் கை விரல்கள் வெடித்து துண்டு துண்டாக சிதறின. தொடர்ந்து பசவம்மா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து இலகல் போலீசாரின் விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலகல் பகுதியில் வசிக்கும் சித்தப்பா என்கிற சரணப்பா ஷிலவந்த் என்பவருக்கும் பசவம்மா ராஜேஸ்வரிக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் சரணப்பா ஷிலவந்தை தனது உறவினர் பெண்ணான சசிகலா என்பவரிடம் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார் பசவம்மா. நாட்கள் செல்ல செல்ல இருவரின் தகாத உறவு சசிகலாவிற்கு தெரிய வந்ததால் பசவம்மாவை கண்டித்து இருக்கிறார். இதனால் பசவம்மா சரணப்பா ஷிலவந்துடன் பேசுவதை தவிர்த்து வந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சரணப்பா கிரானைட் கல் குவாரியில் வேலை பார்த்து வந்த அனுபவத்தை வைத்து மாஸ்டர் பிளான் போட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஹேர் டிரையரில் டெட்டனேட்டரை பொருத்தி கொரியரில் சசிகலாவின் வீட்டிற்கு அனுப்பியிருக்கிறார் சரணப்பா. ஆனால் சரணப்பா போட்ட ஸ்கெட்சில் திடீர் யூ டர்னாக கொரியர் வந்த நேரத்தில் சசிகலா வீட்டிலிருந்து வெளியே சென்றிருக்கிறார். மேலும் அவர் வெளியே இருந்ததால் பசவம்மாவிடம் கொரியரை வாங்குமாறு கூறியிருக்கிறார். ஹேர் டிரையரை வாங்கி திறந்த பசவம்மா மின் இணைப்பு கொடுத்து ஆன் செய்த அடுத்த நொடியில் பலத்த சத்தத்துடன் வெடித்து சிதறியிருக்கிறது. இதில் பசவம்மாவின் இரு கை மற்றும் விரல்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் இவை யாவும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இதனை திட்டமிட்டு நடத்தியதாக கைது செய்யப்பட்ட சரணப்பாவும் இதனை போலீசில் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் தான் வேலை பார்க்கும் கிரானைட் நிறுவனத்திலிருந்து டெட்டனேட்டர் உள்ளிட்ட வெடிகுண்டு பொருட்களை திருடியதும், பாகல்கோட்டில் உள்ள கடை ஒன்றில் 500 ரூபாய்க்கு ஹேர் டிரையரை வாங்கியதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த சூழலில் அவர் வெடிகுண்டை எப்படி வடிவமைத்தார் என்பன உள்ளிட்டவை குறித்து தீவிரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது. Thanthi TV செய்திகளுக்காக பெங்களூரு செய்தியாளர் பாரதி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.